Assalamu Alaikum. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக செய்யக்கூடிய வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யலாம்னு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மோர் குழம்புக்கு தாளிப்பு என்னென்னு பார்த்துடலாம். கொத்தமல்லி, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கடுகுளுந்தம்பருப்பு, 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயமும் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே 1/2 கிலோ வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்திருக்கேன். இப்போ மோர் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசியும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, இது கூடவே தேங்காய் தேவைப்படும். இதை நல்லா நைஸாக அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல வெண்டைக்காவை நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி 1 இன்ச்சு சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை நம்ம இந்த ஆயிலோடையே தான் வேக வைக்க போகிறோம். வெண்டைக்காயை வந்து நம்ம குழம்போட சேர்த்து தனியாக வேக வைக்க போகிறதில்ல. ஸோ ஆயிலோட சேர்த்து நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காவை எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகுளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு, 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை, 1 இன்ச்சு சைஸில் நல்லா இஞ்சி வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து கண்டிப்பாக மோர் குழம்புக்கு சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட 4-5 வரமிளகா சேர்த்துட்டு தாளிப்பு வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதையுமே 1 செகண்ட் வரைக்கும் நல்லா வதங்க விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து 2லேருந்து 3 செகண்ட் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாம். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் 4-5 பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாகலாம் தேங்காய் சேர்த்துடக்கூடாது. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசியை ஊற வச்சு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம், 4-5 பச்சை மிளகாய் காரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டையும் இந்த வெண்டைக்காவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். உங்களுக்கு வந்து தேங்காய் இதில் வந்து அரிசி கடலைப்பருப்பு சேர்த்துருக்கனால ஊற்றின உடனே உங்களுக்கு திக்காகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப திக்காக ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி சேர்த்து கொஞ்சமாக வந்து இந்த வெண்டைக்காவை வேக விட்டுக்கோங்க. அதாவது இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா வந்து வதங்க விட்டு வேக விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வந்து மோர் சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து இந்த பேஸ்ட் வந்து வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மோர் சேர்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து குழம்ப கொதிக்க விட முடியாது. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா மோர் சேர்த்துக்கோங்க. மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது கூட நம்ம மோர் சேர்த்துக்கணும். நான் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு மீடியமாக புளிப்பாக இருக்கிற தயிர் எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக புளிப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துடாதீங்க. புளிப்பு இல்லாத மாதிரியும் தயிர் எடுத்துக்காதீங்க. லைட்டாக புளிப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
புளிப்பான தயிரை வந்து நல்லா பீட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மோர் வந்து நம்ம சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு வந்து கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நுரக்கட்டி வந்ததுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான டேஸ்டியான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட மீட் பண்ணி. Okay friends.